ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விவசாய நிலங்களுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தங்கள் உறுதி வழங்க நடவடிக்கை எடுப்பதாக கூறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வாகரை பிரதேச செயலகத்தினால் மீள பொதுமக்களிடம் ஒப்பந்தங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டதுடன் அவற்றை பெற்றுக்கொண்டதற்கான பற்றுச்சீட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. சுமார் எழுபத்தி ஐந்து ஏக்கர் விவசாய காணிகளுக்கு மாத்திரம் பழமையான ஒப்பந்தம் காணப்படுகிறது. இதுவரைக்கும் புதிதாக விவசாய நிலங்களுக்கு ஒப்பந்தங்கள் வழங்கப்படவில்லை. அண்ணளவாக எழுநூறு ஏக்கர் எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய காணி காணப்படுகிறது. காரமுனை மக்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று, பன்னிரண்டு, பதினாறு மற்றும் பதினேழாம் ஆண்டு அண்ணளவாக நூறுக்கு மேற்பட்டவர்கள் காணி கச்சேரிக்கு விண்ணப்பித்தும் இதுவரையும் அவர்களுக்கு காணி கச்சேரி நடத்தப்படவில்லை. வாகரை பிரதேச செயலகத்தினால் இதுவரைக்கும் சுமார் ஒன்பது காணி கச்சேரி நடத்தப்பட்டு மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது மக்களுக்கு காணி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளன. அதில் ஒரு அனுமதி பத்திரம் கூட காரமுனை முஸ்லிம்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. இத்தகவலானது குறித்த செயலகத்திலிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக கடந்த மாதம் பெற்று பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. காணி அனுமதி பத்திரம் இன்மையினால் பிரதேச செயலகத்தின் தத்தமது நிர்வாக ரீதியான தேவைகளை நிறைவு செய்வதற்கும் அரச உதவிகளை பெறுவதற்கும் பல்வேறுபட்ட அசௌகரியங்களை பரம்பரை பரம்பரையாக எதிர்கொண்டு வாழ வேண்டிய ஒரு துர்ப்பார் துர்ப்பாக்கிய நிலைக்கு காரமுனை மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். அதற்காக பல மாதங்களாக அலைந்திருக்கிறார்கள். மின்சாரத்துக்கு விண்ணப்பித்து விட்டு இதுவரை அந்த கடிதங்களை கூட அவர்களால் பெற முடியவில்லை. யுத்த காலத்தில் மக்கள் வேளாண் வேளாண்மை பயிர் செய்கைக்கு உட்படுத்தப்பட்ட காணி என்று அடையாளப்படுத்தி வாகரை பிரதேச பிரிவில் காணப்படுகின்ற சுமார் அண்ணளவாக இரண்டாயிரம் ஏக்கர் காணி விடுவிப்பதற்கு நடவடிக்கை பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எடுக்கப்பட அறிய முடிகிறது. ஆனால் பரம்பரை பரம்பரையாக காலம் காலமாக யுத்தத்திற்கு முன் வசித்த அபிவிருத்தி செய்யப்பட்ட மக்களுடைய காணியை விடுவிப்பதற்கு தேவையான எந்த நடவடிக்கைகளும் இதுவரை வாகரை பிரதேச செயலாளர் மேற்கொள்ளப்படவில்லை. காணி ஆணையாளர் திணைக்கள ஆணையாளர் நாயகத்தினூடாக மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்து இது தொடர்பாக இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதனோடு மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற காணி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் ஆராய்ந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்களா என்ற கேள்வியை நான் உங்களிடத்திலே கேட்க விரும்புகின்றேன். நன்றி.